கால் வலிக்குதுமா? என்ன கோமணம் கட்டிக்கிறா?
அதெல்லாம் ஏன் நீ போய் பாக்குற?
எங்க தாத்தா கூட இப்படிதான் கட்டிட்டு இருப்பாரு கோமணம்.
கட்டுவாரு கட்டுவாரு உங்க தாத்தா கோமத்தை.
எப்ப பார்த்தாலும் சூத்தா தூக்கிக்கிட்டே நந்து நடக்கும். அவன் நந்து போன நடில பால் ஊத்த போனார், அப்படி நின்னுட்டா இருப்பான்.
கட்டண நாடகம் ஜோன்னு மழை பெய்யுது. அந்த ஊருக்கு இந்த மாதிரி லைட் வசதி கிடையாது. வேற மேல தான் வண்டி ஏறணும். பக்கத்தில் பார்த்தா ஃபுல்லாக சேரை கட்டி ஓட்டி வச்சுக்கிறாங்கம்மா. அப்பா இறங்கிடுறா, ரெண்டு பேரா வேற மலை ஏறினா வாரி அடிச்சுக்கணும் கீழே சேத்துல தெருவில் உண்டானா ஆளு கொய கொயன்னு இருந்தாரு. நீ ஏறான்னாரு. நான் ரெண்டு கீரை போட்டு ஏறினத்தான் எனக்கு தெரியும். ஆளு போய் சேத்துல சரி வந்து எனக்கு தெரியாது. நான் நேராக ஊர் உள்ள போயிட்டு இருக்கிறேன். ஊர் உள்ள போயிட்டு பின்னாடி திரும்ப பார்த்தா ஆளை காணோம். ஆனால் என் கூட வந்தவர் எங்கேயோ பணமாற மாட்டார் இருப்பார், எங்கே ஊன்ட்டுக்கிறாரு. ஆனால் ஒரு ரெண்டு பேரும் இப்படி பேட்டரி அடிச்சுக்கணும் தேடிக்கணும் வந்தா ஆள் என்ன வாக்கில் சேத்துல செருவினாரோ அப்படியே செருவினுக்கிறாரு. இவரு வீழ்ந்த இடத்துல நல்லா ஒரு பெரிய கட்டுக்கல் ஒன்று இருந்துக்குது மாதிரி. இவரு வீழ்ந்ததுக்கு ரெண்டு பல்லு சேத்து உள்ள சொரு விட்டு தலை பிடிச்சி தூக்கின ஆள் எப்படி எழுந்துக்கிறான் அப்படியே. அன்னைக்கு வீழ்ந்த பல்லு தமா இது.
எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பாலாஜி கொஞ்சம் கொடுத்துரு.
சும்மா இருக்க மாட்டேன்.
இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். ஒரு மாமனார் வந்துக்கிறானாக்கா ஒரு டம்ளரில் பால் எடுத்து வந்து இந்த மாமா சாப்பிட்டு மாமா அப்படின்னு அது நியாயம். மாமா கொஞ்சம் சாப்பிட்டு மாமா.
இன்னைக்கு ஒரே நாள் தான் காமாட்சி அம்மாளுக்கு தொட்டு கண்ணில் ஒத்திப்பாங்க.
அத்தாட வழுக்கு பார்க்க இன்னைக்கு தான்.
டேய், அட எவன்டா
தப்பா நினைச்சுக்காதா? நீ புடவை கட்டுங்கிற, நான் நைட்டு போட்டுங்கிறேன். டேய் நைட்டு விட செல்வம் அப்படியே ஆண்டான். ஒட்டால விட்டு செருப்பு எவனை தூக்கி கொடுக்குறான்.
சூப்பர், வேற லெவலு. இப்ப சொல்லிட்டு போனாங்க.
நீ தான் வாங்கி வந்த அம்மன் அம்மன் நாங்க வாங்கிட்டு வந்தாங்க. ஆ முந்நூறு ரூபாய் ஒரு செருப்பு போச்சு இப்ப வீடியோ கேமரா எடுக்கிறாரா?
போச்சு. அதான் அதான் ஆ ஆ சொன்னாரு.
அவருக்கு முந்நூறு ரூபாய் செருப்பு. எவனா
ஏண்டா தெருக்கூத்து போக எவனோ நான் தானே பண்ணுவேன்.
இல்ல பக்கத்துல.
அப்படியே குத்தி தூக்கி விட்டான். தூக்குடா தூக்குடான்னா ஒரே தூக்கிட்டான்.
என்னடா டேய், இருக்குதா போயிச்சா பாருடா.
மனுஷன் திருச்சாகுது.
இப்ப வாரி வாரி சொன்னானே உங்க கொட்டாவில வாரத்துக்குள்ளே உனக்கு பீசில் பிடிங்கிட்டு பாருங்க. அங்கங்க சந்தில பேண்ட்டுக்கிறேன். உண்மையாவே அந்த ஊர் மக்கள் ரொம்ப நல்லவங்க. ஆனா அதுல ஒரு அண்ணன் சொன்னார், ஏன்பா அதுல கெமிக்கல் கலந்து அந்த தண்ணியில கால் கை கூட. ஆனா அந்த நல்ல நல்ல மனசு இருக்குது பாருங்க, சிரிக்கிறதுக்காக சொல்லுங்க, நல்ல மனசு இருக்குது பாருங்க. தெரியாத போய் காலை கிளை வச்சிருவாங்கல்ல, இவங்க உடலா இருக்கா அந்த வார்த்தை மட்டும் கேட்டு நான் சந்தில எங்க பேண்ட்டுக்கிறான் பாருங்க. தண்ணி எங்குதுன்னு தெரியல இவனுக்கு. எங்க எல்லாருக்குமே போன் பண்றான், ஏம்பா தண்ணி எங்கக்குதா கால் கழுவி உங்க உடலா இருக்கா, நான் ஒன்னும் பேடுத்து கூட போறாங்க பப்ளிக் டாய்லெட்டுக்கு தான் போய் கை வாடுறான்னு. நீ கை வந்து அதுல உள்ள ஒரே நாத்தடிக்குது.
அடி பூடி அடி பூடிடா அல்லாடா அடி பூடி அடி பூடிடா பண்ணணும் பண்ண பண்ண பண்ணணும்.
அவன் ஏதோ ஆயிக்கலான்னு பாக்குறான் அவன்.
கப்பல்ல வேலை என்ன வேலை கேளு.
ஏய், அது ஒண்ணு இல்ல, கப்பல் ஜனமெல்லாம் ஏறுமா?
ஆ தானா போனா உண்டு,
ஆமா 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 ஆமா. நடு கடல் நின்று போச்சுன்னா
இறங்கி தள்ளணும்.
கடல்லையாடா இறங்கி கப்பலை தள்ளுவாங்க.
இந்த விஷயம் யார் யாருக்கு புரியுமோ அவங்களுக்கு புரியும். வாங்க வா. மூணாவது சனிக்கிழமை அப்புறம் தெரியும் யார் யாருக்கு கப்பல்ல வேலை, கப்பல்ல வேலை. சரி, நாளைக்கு இல்லை கூட சம்பளம்.
இல்லைன்னா சம்பளம்
ஆ ஏசி ரூம்ல தான் வேலை.
ஏசி ரொம்ப.
ஆ
ஓ, நான் என்ன சொல்லுவேன், உன் புகழை எப்படி பாராட்டுவேன்னு தெரியலையே.
உனக்காகவே ரெண்டு டன் ஏசி போட்டு வச்சுக்கிறேன். ஆ ஆ
ஏசி ரொம்ப வேலை நாடகமா நீ தான் கடைசி நாள்.
எதுக்கு என்னன்னு கேளு. இடுப்பு கீழே உதவாங்கி உதவாங்கி சொன்ன இல்லாத போச்சு. ஆமா, பின்னாடி பண்ண பாரு, அதை முன்ன பண்ணி விடுறேன்.
இங்க வாயா.
கடா
தமிழ்ல இது பேர் பூ, தெலுங்குல இது பேர் என்ன?
என்னடா
தமிழ்ல பூ, தெலுங்குல என்ன?
டேய் ஏன்டா டேய் வந்து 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 வந்து
ஓ வந்து வந்து
என்னடா?
தமிழ்ல பூ, தெலுங்குல என்ன?
டேய் அத அத அத
தமிழ்ல எந்த ஒரு வார்த்தை பேர் லூ போட்டா தெலுங்குன்னு. தமிழ்ல பூ, தெலுங்குல என்ன?
டேய் தெலுங்குல வந்த போ போ போ.
வாயப்பைய தோலுக்கும் சீப்புக்கு ஒரு ஒத்துமைக்குது என்னன்னு சொல்லலாம். வாயப்பைய தோலுக்கும்.
Vicky two big size பலுகுண்டு. அண்ணே பசு வரிக்குது. நான் சனிக்க வந்துக்கிறா. ஓ டீச்சர், நான் எவ்வளோ அன்பா பாசம் எப்படி பேசுவாங்க?
என்னடா
என்ன சனிங்க வந்து
அப்படியா? சரி இப்ப கூப்பிடுறப்ப.
விக்கி லா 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 லைட்டா யாராலும் செத்து நான் இந்த நாடகம் கொண்டாடாப்பா டீச்சர்.
போடு
வெளியே வாடா. என் வீரம் எப்படி, என் வீரம் எப்படி இழுத்து போறா, எங்க போய் விழுவான்னு தெரியல.
போடு தடிமாடையா ஈத்து மாடா.
அவனை கீழே இறங்க சொல்லு. வாடா பையா, வரையா வாடா.
அவன் ஓடி போய் அந்த கோயில் விழுந்திருப்பானே.
அங்கேயா போடா போடா, ஓடி போறான்.
அங்க பாரு,
அங்கே பார்க்கிறான்.
மே மேலோட்டமா செஞ்சா புடிங்கன்னு தான் வந்துடும். நல்லா ஆழமா செய்யணும்.
பாரு. ஏய், நின்றா கை. என்ன ஸ்ட்ரென்த்து காட்டுற, ஸ்ட்ரென்த்து ஸ்ட்ரென்த்தை காட்டுற. வாடா முன்னாடி மரியாதையா வந்து.
இவன் என்ன அசிங்கப்படுத்த போறானோ?
ஏய் வாடா.
அப்புறம் என்ன கூட்டம் என்ன பண்ணுவாங்க?
ஏய் டேய் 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 டேய், இப்படிப்பட்ட மதத்தாருக்கு என்னாலேயே முடியாத இந்த வேலையை உன்னால எப்படிடா செய்வேன் செய்வேன்?
என்ன நீ ஓரம் வா, ஓரம் வா.
ஐயோ சாமி, எப்படிப்பட்ட வீரமும் தீரமும் உன் இருக்கிற நினைச்சு கூட பார்க்கலாம். என்ன வாடான்னு சொல்லு, போடான்னு சொல்லு, ஒட்டோன்னு கூட கேளு.
நீ என்ன ஊர்ல போய் நீ என்ன ஊர்ல மந்திரம் கத்துக்கின?
என்ன பெண் மலையாளம்
நான் மருவத்தூர்லயே கத்துக்கினேன்.
மருவத்தூர்ல எங்கடா மந்திரம் இருக்கு?
ஆமா கத்துறாங்க, அதனாலதான் இவ்வளவு வேகமா ஓடுறான்.